இருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் தோழர்களுக்கு வணக்கம். இந்த விழாவில் என்னை பேசுவதற்காக அழைத்து வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாட்டு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி ஐயா அவர்களுக்கும் மற்ற சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமத்துவ பொங்கல் என்பது ஒரு அழகான அற்புதமான விழா என்றுதான். ஏனென்றால் இந்த விழா ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவருக்கு என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. இது முஸ்லிம்களுக்கானது, இது இந்துக்களுக்கானது, இது கிறிஸ்தவர்களுக்கானது என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. எவரெல்லாம் உழவுகின்றார்களோ எனப்படுவது விதைத்தவனுக்கு போகதான் படைத்தவனுக்கு என்று உணர்த்தக்கூடிய திருநாள் தான் இந்த பொங்கல் எனப்படுவது. உழவுவர்களை கொண்டாடக்கூடிய விழா. ஆனால் இது போக நம் மாதம் மாதம் கிரகங்களுக்கு பண்டிகை கொண்டாடுகிறோம். ஆனால் அதனால் தான் அழகாக சொன்னார், நித்திரையில் இருக்கும் தமிழா, நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை அல்ல உனக்கு புத்தாண்டு, சித்திரை அல்ல உனக்கு புத்தாண்டு. அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் கற்பித்தது அறிவு கோபவா அறுபது ஆண்டுகள். தரணி ஆண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்று அழகாக சொன்னார் பாரதிதாசன். ஆகவே இந்த ஒரு விழா என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு பண்டிகை எனப்படுவதுதான். சமத்துவத்தை வளர்க்கக்கூடிய ஒரே ஒரு பண்டிகை எனப்படுவது இந்த பொங்கல் தான். இன்னைக்கு மக்களாம் நாம் எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்னா, ஒரு பொது வெளியில ஒரு மதத்தை சேர்ந்தவருக்கு ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது அந்த குறிப்பிட்ட மதத்துக்கான மத மக்களுக்கான பிரச்சனை என்று ஒதுங்கி நிற்போம். ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த மக்களுக்கு ஒரு பொது வெளியில ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சாதி மக்களுக்கான பிரச்சனை என்று சொல்லி ஒதுங்கி நிற்பது. இப்படி நாம் ஒதுங்கியும் தள்ளியும் நிற்பதுதான் சில பிரிவினைவாதிகளுக்கும் அதே போல் முதலாளி வர்க்கத்துக்கும் அதிகமாக தேவைப்படுகிறது. ஆகவே இங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் இங்கே குரல் கொடுக்க வேண்டும் என்றால் நம்மால் எந்த ஒரு விடியலையும் இங்கே பார்த்திருக்க முடியாது. இந்த சமத்துவத்தை வளர்க்கக்கூடிய ஒரே ஒரு பண்டிகை என்று சொன்னேன். காரணம், இந்த பண்டிகை எனப்படுவது ஒரு குறிப்பிட்ட கடவுளையோ மதத்தையோ இல்லைன்னா மத குருவையோ மையமாக கொண்டதாக கிடையாது. ஒரு பண்டிகை உழைக்கும் வர்க்கத்திற்காக, உழைக்கும் வர்க்கத்திற்காக உழைப்பையும் இயற்கையும் மையமாக கொண்டதாக ஒரு பண்டிகை இருக்கு அப்படின்னா அது இந்த பொங்கல் திருநாள் தான். இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பில் சொல்லப்பட்ட செக்குலரிசம் என்ற வார்த்தைக்கான பொருள் என்ன?
செக்குலரிசம் என்ற வார்த்தைக்கான பொருள் என்ன? நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், என்ன எல்லாம் தூங்கிட்டீங்களா? செக்குலரிசம் என்ற வார்த்தைக்கான பொருள் என்ன? மக்களாகிய நாம் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றுபவர்களாக இருக்கலாம். இன்னைக்கு நான் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவனாக இருக்கலாம், ஜைனிச மதத்தை பின்பற்றுபவனாக இருக்கலாம், சீக்கிச மதத்தை பின்பற்றுபவனாக இருக்கலாம். மக்களாகிய நாம் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். ஆனால் ஒரு அரசாங்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்தை மதத்திற்காக இருக்கக்கூடாது என்பதுதான். ஒரு அரசாங்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்திற்காக இருக்கக்கூடாது, மதத்தை விட்டு விலகி நிற்க வேண்டும் எனப்படுவது. ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மதத்திற்காக ஒரு கட்சி இங்க இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படி சொல்றாங்க? ஒரு மதத்திற்காக ஒரு கட்சி இருக்கக்கூடாது, அந்த கட்சி ஆளும் கட்சியாக ஆட்சிக்கு வரும் கட்சியாக இருந்தால் மற்ற மதங்களின் நிலை என்னாகும் என்ற ஒரு கேள்வியை வைத்தார்கள். அதை இன்னைக்கு தான் நம்ம உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களை பார்க்கும் பொழுது நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது, ஒரு கட்சி வந்தா என்ன ஆகும் அப்படின்றது. ஆகவே வரலாறு முக்கியம். வரலாறு என்னவென்று நமக்கு தெரியாமல் போனதன் விளைவுதான் இன்னைக்கு இதுதான் வரலாறு என்று நம்மிடையே காட்டுகிறார்கள். வரலாறு என்பது நடந்தது ஒன்று, இதுதான் வரலாறு என்று நம்மிடையே ஒன்று காட்டுகிறார்கள் அல்லவா, அது ஒன்று. ஒரு பொங்கல் எனப்படுவது ஒட்டுமொத்த மக்களுக்காக உண்டு என்றதை சொல்லலாம். இவ்வளவு நேரம் நான் பண்பாடு பண்பாடு என்ற ஒற்ற விஷயத்தை சொன்னேன். அப்போ பண்பாடு என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சங்க காலத்தில் தமிழர்கள் நாகரிகத்திலேயும் பண்பாட்டிலும் சிறந்து விளங்கியவர்களாக இருக்கின்றார்கள். இதை நம்ம சங்க இலக்கியங்களை படிக்கும் பொழுது நம்மால் தெரிஞ்சுக்க முடியும். மொழிக்கு இலக்கணம் வகுத்த தமிழன் தான் மொழிக்கு இலக்கணம் வகுத்த தமிழன் தான் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் இலக்கணத்தை வகுத்தான். மனிதனுடைய வாழ்க்கைக்கும் இலக்கணத்தை வடித்தான். தமிழர்கள் கலாச்சாரத்துடைய கலை இந்தியா, மலேசியா, சிங்கப்பூர் என்று பல நாடுகளில் வேரூன்றி இருந்தது. தமிழ் கலாச்சாரம், மொழி, இலக்கியம், பண்பாடு, இன்னும் பல கட்டிடம், கட்டிடக்கலை, சிற்பம், ஓவியம், தொழில்நுட்பம், தத்துவம், இன்னும் பல விஷயங்களில் கலந்திருந்தது. நம்மிடையே பண்பாட்டின் கூறுகள் என்று நான் சில விஷயங்களை இப்ப நான் சொல்றேன். நம்முடைய பண்பாடுகள் கூறுகள் என்றால் முதலாவதாக வீரம். பண்பாட்டின் கூறுகளில் முதலாவது ஒன்று வீரம். பண்டைய தமிழர்களுடைய வீரத்தை பற்றி புறநானூறு புறந்தினில் நம்மால் படித்தால் தெரிந்து கொள்ள முடியும். நம்மிடையே பல படைகள் இருந்தது. யானை படை, குதிரை படை என்று பல படைகள் இருந்தது. இதெல்லாம் புறநானூறை படிக்கும் பொழுது நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இரண்டாவது காதல்.
தமிழன் காதலை அன்பின் ஐந்திணை என்று சொல்கிறான். அன்பின் ஐந்திணை என்று காதலை சொல்கிறான். மூன்றாவது ஒன்று, தெரிஞ்சவங்களை பார்த்தாலும் நம்ம மூஞ்ச திருப்பிட்டு போகணும்ன்ற சுச்சுவேஷனுக்கு நம்ம எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கோம். உண்மையா இல்லையா? காலம் அப்படி மாறிடுச்சு. இது போல ஈகை என்று பல விஷயங்கள் இருக்கு. நம்முடைய பண்பாடு என்று நமக்கு தெரியாமல் போனதன் விளைவுதான் இன்னைக்கு காலையில ஒண்ணு, ராத்திரி ஒண்ணு, நேத்து ஒண்ணு, இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணுன்னு பேசக்கூடிய சில கோமாளிகளின் பேச்சுகளை கேட்டு நாம் கைத்தட்டி கொண்டு இருக்கிறோம். ஆக நம்முடைய பண்பாடு என்று என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பண்பாடு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பண்பாட்டில் சொல்லப்பட்ட விஷயங்களை தான் இன்னைக்கு நாம் பின்பற்றி கொண்டு இருக்கிறோமா என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தோ பரமசிவன் அவர்கள் எழுதிய அறியப்படாத தமிழகம் என்ற புத்தகத்தை நான் பரிந்துரைக்கிறேன். இந்த புத்தகத்தை படிக்கும் போதுதான் நசிப்பு என்பது ஒருவனை தெளிவுபடுத்தும். எனக்கு அது தெளிவுபடுத்தியிருக்கு என்று சொல்ல வேண்டும். சோ அதே போல் இதே போல் நிறைய சமத்துவ பொங்கலை நாம் தொடர்ந்து நடத்துவோம். நடத்துவதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களின் இதய துடிப்பு கேட்கிறதோ அங்கெல்லாம் என்னுடைய கால்கள் பயணிக்கும். ஒரு ஆத்திக குரல் இருக்குமெனில் அதை எதிர்த்து ஒரு கலக குரல் நிச்சயம் ஒலிக்கும் என்பதை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி தொடர்ந்து பேசுவோம். நன்றி.